Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்களுடைய ட்விட்டர் வலைத்தள பக்கத்தில் அவர் இடும் பதிவுகளை வைத்து அவர் அரசியல் எதிரிகளை தீர்மானித்து விட்டாரா, இதை நோக்கி தான் தன்னுடைய அரசியல் பயணம் இருக்க போகிறதா அப்படின்ற பெரிய டிஸ்கஷன் சோசியல் மீடியாவில் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். vijay அவர்கள் அவருடைய அரசியல் அறிக்கையிலேயே, அதாவது இது வரைக்கும் ஒரே ஒரு அரசியல் அறிக்கை தான் கொடுத்திருக்கிறார், சிஏஏ பற்றிய அறிக்கை இது. அரசியல் சார்ந்த அந்த அறிக்கையிலேயே 4 லைன் தான் எழுதியிருக்காரு. ஆனால் இவங்க 40 பக்கம் ரைட்டாக போடுறாங்களே அப்படின்ற ஆச்சரியம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அண்ட் அந்த ஒரு வரி இரு வரி ட்வீட்டில் அந்த 4 லைனில், அதில் பார்த்தீங்கன்னா 4 லைனில் 3 லைன் வந்து தலைவர் Tamilaga Vettri Kazhagam vijay அப்படின்னு மூணு லைன் போட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு லைன் 2 லைனில் வந்து எப்படி அவ்வளோலாம் டீகோட் பண்ணி இவங்க பேசுகிறாங்க அப்படின்றதே வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சில யூடியூபர்ஸ் ஆகட்டும், சில அரசியல் விமர்சகர்களாகட்டும், அவங்க சொல்கிற வரி என்னென்னா, இவர் தன்னுடைய அரசியல் திமுகவிற்கு எதிராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எதை வைத்து இதை சொல்கிறார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் vijay. அவர் இதுவரைக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காகவே கட்சி நடத்துகிறாரா, ஒரு லெட்டர் பேட் கட்சிக்காக நடத்துகிறாரா அப்படின்ற விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும், சமீபத்தில் முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இனிவரும் தேர்தலில் களமிறங்க போவதாக இருக்கக்கூடிய vijay அவர்கள் ஒரு வாழ்த்து தெரிவித்தாக வேண்டிய கட்டாயம்தான். காரணம், அது ஒரு அரசியல் நாகரிகமாக தன்னுடைய கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான அறிவிப்புகளை தொடர்ந்து vijay அவர்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்கார். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை விட்டுட்டு டைரக்டாக பவன் கல்யாண் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பவன் கல்யாண் அவர்களை வாழ்த்து தெரிவித்ததில் ஒரு உள்ளர்த்தம் இருப்பதாக பலர் சொல்வதை கேட்க முடிகிறது. அதாவது பவன் கல்யாண் எப்படி ஒரு நடிகராக இருந்து அங்கே கிங் மேக்கராக உருவாகி இருக்கிறாரோ, அதுபோல இங்கிருந்து நடிகராக இருந்து அரசியலுக்கு வரப்போகும் vijay கிட்டத்தட்ட பவன் கல்யாண் vijay எல்லாம் ஒரே ஏஜ் ஒரே செட் அப்படின்னு வந்து சொல்லலாம். லைக் அவங்கெல்லாம் படங்கள் எல்லாம் சமகாலத்தில் வந்து சமகாலத்தில் ஹீரோவாக வளர்ந்து ஆக்ஷன் ஹீரோவாக மாறியதெல்லாம் எல்லாமே ஒரு சமகாலத்தில் நடந்தது. இங்கே vijay விசஸ் அஜித் எப்படி போகுதோ அந்த மாதிரி அங்கே பவன் கல்யாண் விசஸ் மகேஷ் பாபு அப்படின்றது போகும். ஸோ பவன் கல்யாண் தன்னுடைய ஒரு செட்டில் இருக்கிற ஆள் வந்து அரசியலில் குதித்து தடம் பதித்து பல நாட்கள் கழித்து அங்கே கிங் மேக்கராக உயர்ந்திருக்கிறார் அப்படின்னும் போது தானும் ஃபியூச்சரில் ஒரு கிங் மேக்கராக வரப்போகிறேனா அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் ஒரு சூசகமாக பவன் கல்யாணுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கார். அண்ட் அவருக்கு மட்டும் வாழ்த்து தெரிவித்து விட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும், அதாவது எந்த சந்திரபாபு நாயுடுக்காக அவர் பிரச்சாரம் செய்தாரோ, யாருடைய கூட்டணி தயவால் Pawan Kalyan 21 out of 21 assembly seat ஜெயித்திருக்கிறாரோ அந்த சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டார். முதலில் பக்கத்து மாநிலத்துக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு அப்புறம் சொந்த மாநிலத்திற்கு வந்திருக்கிறார் vijay அவர்கள். சொந்த மாநிலத்திலாவது இங்கே 40க்கு 40 என்ற அதிரி புதிரி வெற்றி பெற்ற திமுகவை வாழ்த்துகிறாரா அப்படின்றால் அது கிடையவே இல்லை.
டைரக்டாக நாதக நாம் தமிழர் கட்சியையும் விடுதலை சிறுத்தைகள் விசிகா கட்சியையும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் விஜய் அவர்கள். அண்ட் எந்த ஒரு கட்சிக்கும் வாழ்த்து தெரிவிக்கக்கூடாதுன்னு இருந்தாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பல பேருக்கு இருந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த இரண்டு கட்சிகளை வாழ்த்து தெரிவித்ததற்கு கூட ஒரு காரணம் இருக்கிறது. அதாவது அவர்கள் ஸ்டேட் பார்ட்டிஸாக ரெகக்னைஸ் ஆயிருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக அதை முன்வைத்து வாழ்த்து தெரிவித்திருக்கார். அதுக்கப்புறம் ஒரு சம்பிரதாயம் போல தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிட வேண்டிய வார்த்தை என்னன்னா, உறுப்பினர்கள் மட்டும் மொட்டை அடிச்சிருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் அவர் குறிப்பிடவில்லை அப்படின்றதும் பல பல பேர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது திமுக 40க்கு 40 மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திமுகவிற்கு வாழ்த்து தெரிவிக்காமல் அவாய்ட் பண்ணியிருக்காரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கு. எதனால் அந்த கேள்வி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுக 40க்கு 40 வெற்றி பெறுது, அதை விட்டுட்டு மீதி இரண்டு கட்சி பண்ணுறாங்க. இந்த கட்சிக்கு பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இரண்டு கட்சிகளும் ஒருவேளை விஜய் அவர்களுடைய கட்சிக்கு கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் ஒரு பெரிய டிபேட்டாக இருக்கிறது. திருமாவளவன் அவர்களும் சீமான் அவர்களும் விஜயோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கியை பெருவாரியாக உயர்த்தும் அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் பல சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது. சரி, உங்களுக்கு இந்நேரத்துக்கு ஒரு நியாயமான லாஜிக் வந்திருக்கலாம். சரி, திமுகவை வாழ்த்தவில்லை அப்படின்னு வச்சுக்கலாம், ஆனால் பாஜகவையும் தானே வாழ்த்தவில்லை, ஸோ திமுகவுக்கு எதிராக மட்டும் அரசியல்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பட் இங்கே தான் நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் அதுக்கான கவுண்டர் ஒப்பீனியன்ஸும் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கார். எந்த சந்திரபாபு நாயுடு அவர்களின் சப்போர்ட்டோட என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிறதோ அந்த சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட்டார். ஒருவேளை பாஜகவிற்கு மறைமுக ஆதரவு கொடுக்கிறார் விஜய் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் சமூக வலைத்தளங்களில் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ விஜய் அவர்களுக்கு திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது அப்படின்றது நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, இங்கே திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது. ஒரு ஆளும் கட்சி சரியான நிர்வாகத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லிதான் ஒரு புதிய கட்சி உருவாகுவதற்கான 90% வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்கட்சியெல்லாம் செயல்படலப்பா, அதனால் நான் சிறப்பான எதிர்கட்சியை செயல்பட போறேன் அப்படின்ட்டு யாரும் அரசியலுக்கு குதிக்க போவதில்லை. ஆளும் கட்சி சரியாக இல்லை, மற்ற கட்சிகளும் சுத்தமாக சரியாக இல்லை, அதனால் நான் ஒரு மாற்றாக வருகிறேன் அப்படின்னா எந்த ஒரு புது கட்சியும் தொடங்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது அரியணையில் இருக்கும் திமுகவை வீழ்த்துவதற்காக நான் வருகிறேன் அப்படின்னு சொன்னாதான் விஜய் அவர்களுக்கான அந்த ஸ்கோப் அரசியலில் வந்து நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் அவர் 10 11வது ஒரு கட்சியாக விலகி சென்று விட வேண்டிய வாய்ப்பு தான் இருக்குது. ஒருவேளை நான் ஆரம்பித்து சிறப்பான நிர்வாகம் கொடுத்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களுடன் நான் கூட்டணி வைக்கிறேன், அவர் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு நான் உழைக்கப் போகிறேன் அப்படின்ட்டு விஜய் சொல்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. காரணம் என்னவென்றால், அப்படிதான் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றால் ஒரு லெட்டர் பேட் மூலமாக எப்படி இத்தனை பேருக்கு அவர் லெட்டர் பேட் மூலமாகவே வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருந்தாரோ அதே மாதிரி ஒரு லெட்டர் பேட் மூலமாகவே ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். தனியாக கட்சி தொடங்க போகிறார் என்றால் 4 பேரை எதிர்த்தாக வேண்டும். அதில் முதலாவதாக ஆளும் கட்சியை எதிர்ப்பதுதான் எந்த ஒரு புதிய அரசியல் கட்சிக்கும் நல்லது. ஸோ திமுகவை விஜய் எதிர்ப்பது ஆச்சரியம் கிடையாது. ஆனால் ஒருவேளை பாஜகவின் பி டீமாக வருகிறாரோ அப்படின்ற கேள்வி மீண்டும் எழ தொடங்கியிருக்கிறது. பாஜகவின் பி டீம் என்பது வந்து எந்த ஒரு நபர் எப்படி ஒரு கட்சி தொடங்கினாலும் இல்லை ஜென்ரலாகவே திமுக அகேன்ஸ்டாக யாராவது பேசிட்டாலும் வந்து அது பாஜக பி டீம் சொல்லுவாங்க. உதாரணமாக ரஜினிகாந்த் அவர்கள் நான் அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேவே அடுத்த நாளிலிருந்து அவர் பாஜக பி டீம்னாங்க. கமல் ஆரம்பித்த போதும் அவர் பாஜக பி டீம்னு சொன்னாங்க. ஆனால் இன்று திமுகவின் தயவால் ராஜ்யசபா எம்பியாக உருவாக போகிறார் கமல் அவர்கள். அந்த மாதிரி யாரெல்லாம் புதிதாக கட்சி ஆரம்பித்தாலோ இல்லை யாரெல்லாம் பொதுவானவர்கள் அரசியல் பேச தொடங்கிவிட்டாலோ அவர்களுக்கு பாஜக பி டீம் என்ற சாயம் பூசப்படுவது தமிழகத்தில் ஒன்றும் புதிதல்ல. அதே மாதிரி தான் vijay மீதும் பூசப்படுகிறதா? இல்லை திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு காரணத்தால தான் பாஜக பி டீம்னு சொல்றாங்களா? இல்லை திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டில் வைத்து எதிர்க்கப் போகிறாரா vijay? இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அது விரைவில் vijay அவர்கள் கட்சியை தொடங்கி ஒரு மாநாடாக மக்களிடையே லெட்டர் பேட் மூலமாக பேசாமல் மக்கள் கிட்ட நேரடியாக என்று பேசுகிறாரோ அன்றுதான் அந்த கேள்விக்கான விடைகள் தெரிய வரும். மீண்டும் இன்னொரு video வில் சந்திப்போம். நன்றி.